அஜய் மச்சி ஆரம்பிக்கலாமா? போடு போடு, நான் ரெடி. ஆளுக்கு மூணு மூணு பந்துதா, சரியா? சரிடா சரிடா. நல்லா தூக்கி வேகமா அடிக்கணும்னு சொல்லிவிட்டா, சும்மா உருட்டிக்கிட்டு கிடக்க கூடாது. இப்படி அடிக்கிறேன்னு பாரு மாமா, முதல்ல பந்த போடுடா. இப்ப பாரு பந்து எங்க பறக்குதுன்னு.
ஏய் ஆத்தே,
சிச்சா போச்சு, கிழவி மண்டை காலி ஆயிடுச்சு.
ஏய் அம்மா, பந்த விட்டு அடிச்சு மண்டையை உடைச்சு விட்டானுவளே. ஐயோ ரத்தம் பொத்துக்கிட்டு ஊத்துதே.
என்னது ரத்தம் பொத்துக்கிட்டு ஊத்துதா? ஐயோ கிழவி கிட்ட மாட்டிவிட்டோமா, அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம தோலை உரிச்சு தொங்க போட்டுட்டோம். சுபினே ஓடிடு.
இல்ல சுபினே, உங்களுக்கு விளையாடுற இடமாடா இது? ஐயோ வலி உசுர போகுது. நீ இதை இரு இரு வார.
நாள நாள அதேடா அதேடா.
குழம்பத்தான் ஓடாத நில்லு, கையில மாட்டன உனக்கு என்ன செய்வனு தெரியாது. எப்பப்பப்பப்பா வலி உசுர போகுதே. ஐயோ ஐயோ மண்டை விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதே. ஐயோ ரத்தங்கத்த வருதா என்னன்னு தெரியலையே. ஐயோ தலையெல்லாம் சுத்துதே. ஒரு சரிக்கும் இல்ல போல இருக்க வீட்டுல. வீட்டை போட்டுட்டு அப்படியே எங்க போனா? சின்ன புள்ளிவள வீட்டுல விளையாடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படியே என்ன செஞ்சாலும் கட்டமானம் பண்ணாத அது போக்கில விடுறது. இப்ப யார் அனுபவிக்கிறது? ஐயோ போச்சே போச்சே. ஏய் அப்பா, இவளை இன்னைக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வடியா வடிக்குது. அம்மா குறுக்கு உடைஞ்சு போயிடுச்சே. அடியே அடியே, நான் மெத்த மகளே, என் வீட்டுக்கு வந்தவளே எவளாவது வாங்கட்டி. ஐயோ ஐயோ எழுந்திருக்க முடியலையே. இந்த நேரம் பார்த்து எவளும் இல்லாம போயிட்டாளுவளே. என்ன இன்னைக்கு நமக்கு? அம்மா என்ன எழுந்துக்க முடியல. ஐயோ எப்படியாவது மொல்ல தட்டு தடுமாறி எழுந்துட வேண்டியது. எப்ப அடுத்து என்ன நடக்கும்னு தெரியலையே. என்ன ஆச்சு? எவ்வளவு ஜூனி எங்க நீ வச்சு விட்டாளா? எப்ப ஐயோ காலு சுத்தமா முடியலையே. ஏற்கனவே முட்டி வலியால முட்டி முட்டி தான் நான் நடப்பேன். இப்ப முழுசா உடஞ்சிடுச்சு. ஐயோ நல்லா இருக்கும்போது எவ்வளவு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டா. இப்ப யாரு பாப்பான்னு தெரியல. அம்மா ஐயோ எப்பா காலையும் வலிக்குது காலும் வலிக்குது. என்னையே கண்டுக்க ஒரு ஆளும் இல்லையே. ஆசைக்கு ஒரு புள்ள ஆஸ்திக்கு ஒரு புள்ளன்னு பெத்த ரெண்டும் எங்க போச்சுன்னு தெரியலையே. இந்த வயசான சிரிக்கி பாடுபடுறது புரியலையா கடவுளே. வரட்டும் அவ்வளவே. அன்னைக்கு நான் மைனிகாரியும் நாத்தனகாரியும் வரட்டும், ரெண்டு பேரும் கொண்ட முடியும். ஆஞ்சி எடுக்கிற ஆஞ்சி. இப்படி தெருவில் தலை காட்ட முடியல. மூணு பிள்ளை பறந்த பிறகு இன்னும் எப்படி அப்படியே 16 வயசு மாதிரி இருக்குன்னு எப்ப பாரு எல்லாரும் நக்கல் பண்ணிக்கிட்டே இருக்களவ. சே என்னத்தை செய்ய, ஒரு நல்ல புடவை கட்ட முடியல. உனக்கு குழந்தை பிறந்துருச்சா கல்யாணம் ஆயிடுச்சான்னு எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி கேட்கறளவ. அம்புட்டு இளமையாவா இருக்கும் நாம. இந்த முடிய கூட எப்பவும் நாம பின்னி போடுறது கிடையாது. எப்ப பாரு இந்த கொண்டையை தான் போட்டுக்கிட்டு கிடக்கும். இதுக்கு எப்படின்னு சொல்றளவே. ஒருத்தி இங்க வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கா. சிரிப்பு இவளுக்கு சிரிப்பு. அடியே உனக்கு என்னை பார்த்தா எப்படி இருக்கு? ஏன் நல்லா தான் இருக்கு. இருக்க முட்டி நல்லா இருக்கும். நான் கையை காலை முறிச்சுக்கிட்டு கிடந்தா உனக்கு நல்லா தான் சந்தோஷமா இருக்குமே. கொஞ்ச நேரம் நான் அப்படியே சிரிச்சு சந்தோஷமா இருந்துட்டோம்ல, அதை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப இதுவா தான் இருக்கும். ஏண்டி உன் புள்ள பந்தால் அடிச்சு என் மண்டையிலேருந்து ரத்தம் ஊத்துது, அது உனக்கு கண்ணுக்கு தெரியல? நீ சிரிக்கிறத பார்த்துதான் நான் அப்படியே ஏறிக்கிறேன் நான் மேல. என்னது என்ன வளர்றீங்க? எங்க ரத்தம் வருதே? அடி பாவி, ரத்தம் வர்றது கூட உன் கண்ணுக்கு தெரியலையா? எப்படி கொழுக்கட்டை மாதிரி வீங்கி போயிருக்கு. உன் மாமன் கிட்ட சொல்லிட்டு போனியாடி, அந்த கடை வருவ அடிச்சு மண்டையை உடைச்சிடுன்னு சொல்லுடி. என்ன பேசுறீங்க தனிங்க?
ஒருவேளை நெசமாலுமே உங்களுக்கு எதுவும் மண்டையில அடிபட்டு கோளாறு வந்துருச்சா என்ன? அடடடடா, உனக்கு அந்த ஆசை வேற இருக்கா? ஆமாடி ஆமா, பைத்தியம் பிடிச்சி நான் தெரு தெரு தெருவா சுத்துறேன் இரு. உங்களுக்கா பைத்தியம் பிடிக்கும்? உங்களால இன்னும் 4 பேருக்கு தான் பைத்தியம் பிடிக்கும். ஐயோ அம்மா, இந்த வீட்டுல என்னைய கேட்க வர நாதி இல்லையே. பாவ ஒரு வயதான சிரிக்கி விழுந்து அடிபட்டு கிடக்க என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறாளா பாரு. இவ்வளவு இதுக்கா நான் இந்த வீட்டுக்கு கட்டி கொண்டு வந்து வச்சிருக்கேன் குத்துக்கல்லு மாதிரி. என் மாவன் எங்க இருக்கான்? என் மாவன் வரட்டும். அவன் வந்தா மட்டும் என்னத்தை கேட்க போறான்? அவனும் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவ பின்னாடியே தான் போவான். ஐயோ ஒரு காலு வரலையே. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே எனக்கு. எனக்கா இப்படி ஒரு நிலைமை? என்ன ஆச்சு? கிழவி காலையிலே கத்திக்கிட்டு கிடக்கு. ஓசில திங்கிற சிரிக்கவள நல்லா குத்துக்கல்லு மாதிரி தானே இருக்காளவே. ஆனா எனக்கு இப்படி ஒரு நிலைமைய ஏதோ நான் நல்லா இருக்க போய் தான் ஆடு குளிப்பாட்டி மாடு குளிப்பாட்டி வைக்க போட்டு அவிட்ட பார்த்து மாட்டை பார்த்து காட்டை பார்த்து ஏதோ என் மகனுக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் சேர்த்து வைக்கிறேன். இப்ப நானும் உட்காந்துக்கிட்டனே. ஏ பாப்பா பாப்பா மகனுக்கு சேர்த்து வைக்கிறான் மகனுக்கு. இப்ப எதுக்கு இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்க நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு? இப்படி எல்லாம் ஒப்பாரி வச்சா எங்க இருந்து குடும்பம் விளங்கும்? என்னது என்னது ஒப்பாரி வைக்கிறேனா? இருக்க முடி இருக்கும். நான் ஒப்பாரி வைக்கிற மாதிரியே தான் இருக்கும் உனக்கு. என்னாலதான் அப்ப இந்த குடும்பம் விளங்காம போகுதா? சொல்லு முட்டி. சும்மா பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எதுக்கு அப்பா அழுதுகிட்டு கிடக்கீங்க? என்ன ஆச்சு? எங்க போனீங்க? எங்கேயும் போகல, எதுவும் பண்ணலடி. நான் பாட்டுக்கு ஜவனேன்னு வந்தேன். உன் மவன்காரனும் உன் மருமவனும் சேர்ந்து பந்தால அடிச்சு மண்டே உடச்சு விட்டானுவாடி. பயில கிட்ட உள்ளார பந்து விளையாடுதீங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். கேட்டா தானே? வேற பிள்ளைகள எதுவும் சொன்னா போதும் உடனே என்கிட்ட சண்டைக்கு வர்றது. நல்லா வேணும் உங்களுக்கு. அவனுக்கு செல்லம் கொடுக்கறது நீங்க தானே? ஏண்டி நான் செல்லம் கொடுக்குறேனா? உன் புள்ள உன்னைய மாதிரி அடங்காத இருக்கு, நான் என்ன செய்ய? என் பிள்ளை என்னைய மாதிரி இருக்கு, உங்க பிள்ளை உங்களை மாதிரி இருக்கு. உங்ககிட்ட பேசிக்கிட்டு கிடந்தா எனக்கு தான் வேலை கட்ட போகும். இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல சோறு ஆக்கலன்னு மறுபடியும் என்னைய வைத்தான் போறீங்க. நான் போய் வேலையை பாக்குறேன். அடியே என்ன ஏதுன்னு கேக்குறாளா பாத்தியா? இவளுக்கு நாம இருக்கிறதே பிடிக்கல, நல்லா தெரியுது. இவளுக்கு ஒண்ணும் வரமாட்டேங்குது, எல்லாம் நமக்கு தான் வந்து சேருது. நல்லா மேனா மினிக்கு மாதிரி எப்படி மினிக்கிட்டு கிடக்கா பாரு என் மாமா சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல. ஏய்யப்பா, ஐயோ இத்த என்னாச்சு? என்னாச்சு? என்னமோ மட்டார்னு உளுந்து மண்டை ரெண்டா பொழந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு. கடவுளே, வீட்டுல இருந்து ஓட விழுந்திருக்கு. ஐயோ நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு தெரியலையே. பாவம் என் புருஷன் இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த 10,000 செலவு பண்ணி புது ஓடு மாத்தினாரு. ஓடு போட்ட ஆளு சரியா போடல போல இருக்கு. அதான் இது காத்துல பறந்து வந்து விழுந்திருக்கும். நல்ல வேலை ஓட்டுக்கு ஒண்ணும் ஆகல, புதுசாதான் இருக்கு. தண்டி ஓடு மண்டையில உழுந்து மண்டை பொழந்துகிட்டு நிக்குது. ஆனா அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாம ஓட்டுக்கு ஒண்ணு ஆகலன்னு சந்தோஷப்படுறியா? கொஞ்சம் நஞ்சம் வாய் பேசணும். ஊர் உலகத்துல இல்லாத வாயெல்லாம் அநியாயமா பேசினா இப்படித்தான் ஓடு விழுவோம். ஏன் உங்களுக்கு உட்கார இடமே இல்லையா? இப்பதானே ஓட மாத்துனாங்க. காத்து வர அது பாட்டுக்கு அடிக்குது. ஏன் அப்படி ஓரமா உட்காந்தா என்ன? நல்லா வாட்ச் பண்ணாட்ட நடு முத்தத்துல உட்காந்துக்கிறது ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுடி. எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இது எல்லாம் உன்னோட வேலைதான். எப்படியாவது என்னைய காலி பண்ணணும்னு சொல்லி இப்படியெல்லாம் எனக்கு நீ செய்வன வச்சிருக்க. ஆமா அது ஒண்ணுதான் மிச்சம், அதுவும் வச்சுட்டா சரிதேன். அடியே அடியே நெசமாலுமே செய்வன வச்சுட்டால நமக்கு. ஐயோ காலையில இருந்து நடக்கிறதுனா அப்படிதான் இருக்கு. அப்ப ரத்தங்கக்கு எங்கேயும் செத்து போயிடுவானா? பயமா இருக்கே. ஒருவேளை கை கால விளங்காம போயிடுச்சுன்னா என்ன செய்ய? இப்ப நல்லா இருக்கிறதாலதான் 3 வேளை நல்லா மூக்கு முட்டை சாப்பிடுறோம். இவ்வளவு அதிகமா பேசிருக்க கூடாதோ? ஆஹா மாறி குழந்தை, ஆஹா போச்சு போச்சு. அம்மா அவ சொன்ன மாதிரி வாயை மூடிக்கிட்டாவது உட்காந்துருக்கலாம். நாம கத்துற கத்து இந்த வீட்டுக்கே பொறுக்காம வண்டியில ஓட்ட போட்டு ரெண்டா பொழந்துடுச்சு. கொஞ்சம் சுடி தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும் போல தோணுது. கேட்டா கொடுப்பல, கேட்கலாமா?
என்ன சுடு தண்ணி தானே தாரேன். பரவாயில்ல பரவாயில்ல, எப்படிதான் ஏசினாலும் பேசினாலும் நமக்கு ஒண்ணு நான் செய்யறவளதான் இருக்க. அப்ப நம்ம மருமவ நமக்கு சூனியம் வச்சிருக்க மாட்டா. வேற எவ்வளவு பார்த்த வேலைதான் இது. எந்த சிரிக்கி பார்த்த வேலைன்னு தெரியலையே. கண்டுபிடிக்கிறேன், சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன். ஐயோ நெட்ட பொண்ணு, கீதா எங்கம்மா இருக்கீங்க? சொல்லுங்க அத்தை, எதுவும் வேணுமா?
நீங்க முதல்ல நெட்ட பொண்ணுன்னு என்னைய தானே கூப்பிட்டீங்க. அப்ப உங்களுக்கு எதுவும் வேணும்னா என்கிட்ட தான் முதல்ல சொல்லணும். நான் தான் உங்களுக்கு செஞ்சு கொண்டு வருவேன்.
இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நான் தானே, அப்ப என் கிட்ட தான் சொல்லணும்.
இல்லத்த, இவ்வளோ நாள் அக்கா உங்களுக்காக செஞ்சாங்க, இனி நான் செய்யறேனே.
என் உரிமையை நான் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். எப்பவுமே அத்தையோட செல்ல மருமக நான் தான். போதுமா, போதும் போதும். உங்க ரெண்டு பேரோட பாசத்திலேயே நான் என்ன கேட்க வந்தனே மறந்துடுச்சு.
நீ கேட்கறது இருக்கட்டும், கொடுக்கறத முதல்ல குடு.
நெட்ட பொண்ணு,
சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க.
இந்த மாசம் உன் வீட்டுக்காரனுக்கு சம்பளம் அதிகப்படுத்திருக்காங்களாமே, தெரியுமா?
தெரிஞ்ச மட்டும் என்ன ஆக போகுது? கொண்டு வந்து என்கிட்டயா கொடுக்குறாரு, உங்ககிட்ட தானே ரொக்கமா கொடுக்குறாரு. வாங்கி வச்சுக்கிட்டு எப்படி கேட்கறது பாரு. அப்படியா அத்தை? எனக்கு தெரியாது அத்தை. ரொம்ப சந்தோஷம் இல்ல?
ஆமா ஆமா, அப்படியே இவளுக்கு தெரியாது பாரு. போன மாசம் உனக்கு செலவுக்கு எவ்வளவு ரூபா கொடுத்தேன்?
போன மாசம் 2500 அத்தை. இந்த மாசம் ஒரு 500 ரூபாய் சேர்த்து தரோம்னு சொல்லியிருக்கீங்க.
சரி சரி. அத்தை, அம்மாவுக்கு உடம்பு முடியலையா ரொம்ப, நான் ஊருக்கு போயிட்டு வரேன், எனக்கு ஒரு 5000 கொடுங்களேன். ஓ அப்படியா? நீங்க எல்லாம் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்களா? இப்போ அத்தை ஒரு விஷயம் சொல்றேன், அதை நல்ல காதுல வாங்கிக்கோங்க.
என்னத்த சொல்லுங்க.
இது நாள் வரையும் உங்களுக்கு தனியா செலவுக்கு நான் ரூபா கொடுத்தேன் இல்லையா? ஆமாத்த, ஆமா. இந்த மாசத்துல இருந்து நான் கொடுக்க மாட்டேன்.
என்னத்த சொல்றீங்க? அப்போ செலவுக்குலாம் நாங்க என்ன பண்றது?
இன்னும் ஒரு 3 மாசத்துக்கு உங்களுக்கு செலவுக்கு ரூபாவே கிடையாது. ஏன்னா உங்க நாத்தனாரு ஃபாரின்ல இருந்து வாரா இல்லையா, அவளோட செலவுக்கு தனியா கொஞ்சம் பணம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு.
உங்க மவளுக்கு செலவு பண்றதுக்காகவா?
அத்தை, அம்மாவுக்கு உடம்பு முடியல அத்தை, இந்த மாசம் மட்டும் கொடுங்க அத்தை. இதா நான் சொன்னா சொன்னதுதான். நீ உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டு போ. என்ன, என் பொண்ணு ஊர்ல இருந்து வாரா, நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ் எதுவும் இல்லை, அப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தேவையான பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் அவளுக்கு வாங்கணும். என் பொண்ணு வந்து திரும்ப போற வரைக்கும் அவளுக்கு எல்லா செலவையும் நாம தானே பார்க்கணும். அதான் இப்பதுல இருந்து ரூபா சேர்க்கிறேன். என்ன போங்க, இது சொல்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டா, போய் வேலையை பாருங்க. அத்தை
இதக்கா உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சும்மா என்னைய மாதிரி பிட்டு தானே போட்டீங்க.
சும்மா வாய் மூடி நெட்டு பொண்ணு, இந்த மாதிரி பொய் சொல்லி பணம் வாங்கணும்னு எனக்கு அவசியம் ஒன்றும் கிடையாது.
இங்க பாருங்க, நீங்க இதுவரையும் அத்தைக்காக எவ்வளவு பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க. நான் அத்தை அவங்க பொண்ணு வந்ததும் உங்களையே தூக்கி எறிஞ்சிட்டாங்க பாருங்க. நான் கொஞ்சம் ரூபா வச்சிருக்கேன், அதை கொண்டு போய் அம்மாவுக்கு மருந்து செலவு பாருங்க.
இல்ல பரவாயில்ல நெட்டு பொண்ணு.
என்னக்கா நீங்க ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல வாழ வந்திருக்கோம்க்கா. நாமளே இப்படி சண்டை போட்டுக்கிட்டா என்ன அர்த்தம்? நம்ம புருஷன் சம்பாதிக்கிற காசை நமக்கு கொடுக்கவே எவ்வளவு கணக்கு பாக்குது பாத்தியா?
நெட்ட பொண்ணு, சும்மா நீ அத்தைக்கும் எனக்கும் சண்டை முட்டி விடாத, போ நெட்ட பொண்ணு.
அக்கா என்ன நீங்க, நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது தான் நல்லது. நான் ரூபா கொடுக்குறேன்க்கா, நீங்க போய் அம்மாவை பாருங்க. உண்மையாலுமே அத்தைக்கு உங்க மேல பாசம் இருந்ததுன்னா காசு கொடுத்துருப்பாங்கல்ல. ஆமா, நம்ம நாத்தனார்கிட்ட இல்லாத பணமா? அவங்க புருஷன் நினைச்சாங்கன்னா நாளைக்கு நம்மள 5 ஸ்டார் ஹோட்டல்ல குடி வைக்க முடியும். ஆனா இந்த கிழவி பாரு, மவ செலவு பண்ணக்கூடாது, மாமா விட்டு ரூபாயில இருந்து தான் மவளுக்கு எல்லா செலவும் பார்க்கணும்னு எப்படி காசு கணக்கு போட்டு முடிச்சு வைக்கிது பாரு. இன்னும் இந்த கிழவியோட சுயரூபம் உங்களுக்கு புரியல. இதுதான்க்கா ஆரம்பம். இனிமே ஒவ்வொன்னா நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்படியே வெள்ளந்தியா இருக்காதீங்கக்கா. நமக்குன்னு குடும்பம் இருக்கு. இனி இந்த குடும்பத்தை நாம தான் நடத்தணும். மாமியாரோட ராஜ்யத்தை மொத்தமா அடிச்சு உடைக்கணும்க்கா.
அடியே இன்னும் சமையல் வேலையை ஆரம்பிக்கலையா நீங்க?
பாத்தியாக்கா பாத்தியாக்கா, 3 நேரமும் வடிச்சு கொட்டுறது மட்டும்தான் மருமக வேலைன்னு அந்த கிழவி நம்மள அப்படியே பழக்கி வச்சிருக்கு. என் பேச்ச கேளுங்க. நம்ம புருஷன் சம்பாதிக்கிற ரூபாய எதுக்கு நாம யாருக்கா கொடுக்கணும்? அதுல ரூபாயை கொண்டு போய் நீங்க அம்மாவை பாருங்க, என்ன மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அம்மா உனக்கு எது ரூபா? அத்தை கொடுத்தா தானே உண்டு. நீயும் உங்க வீட்ல இருந்து ரூபாலாம் எதுவும் வாங்க மாட்டியே.
எனக்கு என் புருஷன் தான் கொடுப்பாரு.
என்னது ஓ வீட்டுக்காரரா? தம்பி அப்படியெல்லாம் இருக்க மாட்டாரே. நான் புருஷனாவது பரவாயில்ல, கொஞ்சம் என் பேச்ச அப்படி இப்படின்னு கேட்பாரு. ஆனா தம்பி அம்மா சொல்றதுதானே வேத வாக்குன்னு புடிச்சுக்கிட்டு இருப்பாரு.
அட நீ வேற ஏக்கா, அதெல்லாம் சும்மா நடிப்புக்கு தான். என் புருஷன் எவ்வளவு சம்பளம், எப்பப்ப என்ன நடக்குது, யார் யார் என்ன செய்யறா, எது எது எப்பப்ப வாங்கணும்னு எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வாரு. அத்தை காண்டி நாங்க 2 பேரும் ஆகாதவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவருக்கு சம்பளம் அதிகமாக்குறதுக்கு எனக்கு ட்ரீட் வச்சாரு தெரியுமா? அவருக்கு சம்பளம் அதிகமாக்கி 4 மாசத்துக்கு மேல ஆகுது. நான் அத்தைக்கிட்ட நாங்க இப்பதான் சொன்னோம்.
என்ன சொல்ற நெட்ட பொண்ணு?
ஆமாக்கா, எனக்கு புதுசா பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. சேலையோட விலை 23,000. அவரு அப்ப இப்பன்னு செலவுக்கு கொடுக்குற ரூபாயா நான் சேர்த்து வச்சிருக்கேன். அதுல இருந்து ஒரு 10,000 தாரேன். அம்மாவை போய் பாருங்க, என்ன திருப்பிலாம் கொடுக்க வேணாம். அல்ல பின்ன எனக்கு இல்லைன்னா உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன், சரியா?
ம் சரிம்மா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்க்கா, நம்ம 2 பேரும் இப்படி ஒண்ணு மண்ணா பேசிக்கிறோம்னு அத்தைக்கு தெரியவே கூடாது. எப்பவும் போல நம்ம சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்பதான் நம்ம மேல அத்தைக்கு சந்தேகம் வராது. கொஞ்சம் நம்ம ஒன்னா இருக்கிறத பாத்துருச்சு கிழவி, அவ்வளவுதான். அப்புறம் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின மாதிரி ஏறிக்கிட்டு தாம் தூம் தைய தக்கன்னு குதிக்கும், சரியா?
எதுக்கு இருப்பிட்ட சிறுக்கி பண்ணிருப்பான்னு தெரியலையே. எவனை மட்டும் தெரிஞ்சது பழக்கமத்தை கொண்டு சாறு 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 எடுத்துருவேன். மைனி மைனி, என்ன ஒரு நெஞ்ச அழுத்தம். யா வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கா. என்ன ஒரு நெஞ்ச அழுத்தமா இருக்கும் அவளுக்கு. அப்படி என்னத்தை நாங்க ஆகாததை பண்ணிட்டோம்? அப்படி என்ன அவ சோத்துல நாங்க மண்ணள்ளி வச்சுட்டோம்? அவ பண்ண காரியமா இருக்கும்னு தெரியலையே. ஐயோ பதறதே பதறதே, கை காலெல்லாம் உதறதே. ஏத்தா, ஏ ஏத்தா, என்னட்டி என்ன நொன்னட்டி, எவ்வளவு பெரிய காரியம் நடந்திருக்கு. உக்காந்துருக்கிறது பாரு குத்த வச்சுக்கிட்டு.
போடி போடி, என்ன நடந்தா எனக்கு என்ன? நான் இம்புட்டு நேரம் என்ன அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ தான் வாரா ஆத்தாக்காரி சாவுக்கு வர சொன்ன கருமாதிக்கு வருவா போல இருக்கு. ஏண்டி எங்கடி போன?
இப்ப என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தானே இருக்க?
ஆமா எங்க நல்லா இருக்கு. கீழே விழுந்து வாரி கையை உடைச்சு காலு உடைஞ்சு மண்டை உடைஞ்சு ஆத்தா உசுரோட இருக்கிறதே பெரிய விஷயமுடி. 5 நிமிஷத்துல ஏமா என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்னு போட்டாண்டி.
ஏமா உன் கண்ணு முன்னாடி வந்து நின்னாரா? உன்னைய பார்த்து பயந்துகிட்டு ஓடி இருப்பாரு. நீ எல்லாம் சீக்கிரம் போய் சேர வேண்டிய ஆள் இல்லையே. எமனே ஏமாத்திக்கிட்டு கிடக்குற ஆளு நீ. ஏமா வந்தாராம் ஏமா? என்னவா அவனுக்கு? பொழுது போய் பொழுது விடிஞ்சா உன் பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து. சும்மா இரு. ஐயோ நான் என்னத்தை சொல்ல என்னத்தை சொல்ல, எந்த பாவி சிறுக்கியோ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா தெரியுமா? அவ நல்லா இருப்பாளா? ஐயோ அவ குடும்பம் விலகுமா?
ஆண்டி என்னடி ஆச்சு? எவகிட்ட போய் வம்ப இழுத்துட்டு வாங்கிக்கிட்டு வந்த?
அப்ப எவகிட்டையும் வம்பு எடுக்கல வாங்க முடியல. மாட்டு கட்டுத்தறிய கூட்டலாம்னு போனேன். அங்க போய் பார்த்தா எலுமிச்சம்பழம், வேப்பலை, மஞ்ச, குங்குமம்னு. ஐயோ நான் என் வாயால எப்படி சொல்றது? எல்லாத்தையும் கொண்டு பத்தி சூடம் சாம்பிராணி எல்லாத்தையும் போட்டு எவ்வளவு நமக்கு சூனியம் பண்ணி வச்சுட்டு போயிருக்காயம்மா. என்ன இப்படி சொல்ற? நெசமாமா? அப்புறம் நான் என்ன பொய்யா சொல்றேன்? பார்த்ததுல இருந்து எனக்கு கை காலவு உதறது, என்ன பேசுறதுன்னு புரியல. நான் வேற கையால தொட்டு எடுத்துட்டுமா, பயமா இருக்குமா?
போச்சு போச்சு போச்சு, நான் நினைச்சது சரியா போச்சு. அவ்வளோ ஆகாதவ வேணும்னு தாண்டி வந்து வச்சிருக்கா. காலையில இந்த ஆத்தாவுக்கு நடக்கிறத பார்த்தா, இப்ப நீ சொல்றதையும் பார்த்தா எவ்வளோ நமக்கு சூனியத்தை வச்சுட்டாடி.
என்னம்மா சொல்ற, சூனியம் வச்சிருக்காளுவளா? அப்ப எனக்கு கை கால விளங்காம போயிடுமா? அப்ப ரத்தம் வந்து எடுப்பேனா? தெரியல ஏட்டி. கைய கால விளங்க கூடாதுன்னு எடுத்து வச்சாலுவளா, இல்ல எங்கேயும் மண்டை பைத்தியம் பிடிச்சு சுத்தணும்னு வச்சாலுவளான்னு தெரியலையே. ஏண்டி நீ ஏண்டி அதுல வேற கைய வச்ச? யார் இந்த காரியத்தை செஞ்சிருப்பா? எவளுக்கு நம்மளா இருக்கிறது பிடிக்கலட்டி. அண்ணா என்னம்மா ஏன் சத்தம் போடுற? மைனி மைனி, நான் என்னத்த சொல்லுவேன், என் வாயில எப்படி சொல்லுவேன் மைனி? ஐயோ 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 ஐயோ, எவ்வளவு நமக்கு சூனியம் வச்சுவிட்டா மைனி. என்ன முடி நேரம் உங்க அம்மா உளறிச்சு, இப்ப நீ உளற? சும்மா அதெல்லாம் நம்பிக்கிட்டு ஏன் தங்கம் ஆனா நடக்கிறதுக்கெல்லாம் யாரையும் பழி சொல்லிக்கிட்டு இருக்க? ஏண்டி ஏண்டி தானா நடக்கிறதா? எங்கேயே போய் விழ வேண்டிய பந்து உன் முகம் அடிச்சு நேரா என் மண்டையில வந்து விழுந்தது. அது தானாவா நடந்தது? அதை விடு. ஏண்டி எனக்கு என்ன, நான் என்ன கிழவியா ஆயிட்டான்? என்னை விட சின்ன வயசுல அவளுங்கெல்லாம் ஒரு குச்சை வச்சுக்கு ஊனிக்கிட்டு நடக்கிற அளவு. இப்பவும் என் வயசுக்கு நான் நல்ல கிண்ணுன்னு நடக்கிறேன். நானே காலு தடுக்கி கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிட்டேன். அதையெல்லாம் தானாவா நடந்தது? கீழே தரைய பார்த்தா தானா நடக்காது. அப்படியே ஆன பொறாக்க பார்த்துக்கிட்டு போனா அப்படிதான் நடக்கும். அதையும் விடு, அதையும் விடு. எப்பவும் இல்லாத திடீர்னு மண்டையில ஓடு வந்து விழுந்ததே, அது என்ன தானாவாடி நடந்தது? இல்ல இல்ல, உங்க அப்பா ஆகாசத்துல உட்காந்து உங்க மண்டையை பார்த்து போட்டாரு. என்னம்மா சொல்ற, இவ்வளவு விஷயம் நடந்ததா? ஒரு வார்த்தை மக கிட்ட சொல்லலையேம்மா. ஏமா இவ்வளவு அடிபட்டா நீ உட்கார்ந்துருக்க? ஆமா, மக கிட்ட சொல்றாங்க. உசுறு போய் உசுறு வந்திருக்கன்னு நான் மாங்க மாங்கன்னு கத்துறேன். எவளும் கண்டுக்கல. உன் மைனிக்காரி என்னன்னா ஓட்டுக்கு ஒண்ணு அவளன்னு ஓட எடுத்து கொண்டு வைக்கிறா. தெரிஞ்சிருச்சு எனக்கு தங்கம், நல்லா தெரிஞ்சிருச்சுமா. எல்லாம் அந்த செல்லத்தான் இருக்கா பாரு, அவ பார்த்த வேலைதான். அப்பமே சொன்னா ரெண்டு வாய் வெத்தலை குடுன்னு கேட்டதுக்கு ஏதோ பேசி ஏதோ சண்டையை இழுத்து உன்னைய சும்மா விட மாட்டேன்டி, நான் யாருன்னு காமிக்கிறேன்டின்னு சொன்னா காமிச்சிட்டான். தங்கம், ஆத்தாளுக்கு திடீர்னு கை கால் இழுத்துக்குச்சுன்னா பாத்துக்குவல்ல. என்னைய பாத்துக்கவே ஒரு ஆள் வேணும், நான் உன்னைய பாத்துக்கணுமா? நீ அப்ப நெசமாலும் உன் மாமியாருக்கு கை காலை இழுத்துக்குமா? இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஏன்னா எல்லாருக்கும் கை கால் இழுக்காது இல்லையா? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சிலருக்கு பைத்தியம் பிடிக்கும் அத்தை சொன்ன மாதிரியே, ஒரு சிலர் ரத்தம் வந்து எடுப்பாங்க. நான் அத்தைக்கு எந்த ரகம்னு சூனியம் வச்சவளதான் கேட்கணும். ஐயோ கேட்க கேட்க தலை கிரு கிருன்னு சுத்துதே. ஏன் மைனி, நம்ம முன்கூட்டியே கீழ்ப்பக்கம் மருத்துவ ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஆட்டு மிஷினை போட்டு வச்சிடலாமா? திடீர்னு அம்மா பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா சங்கிலியெல்லாம் கட்டி போயிட்டு வைக்க வேணாம். வீட்டுல பிள்ளைவருக்கு எதுவும் கடிச்சு கடிச்சு வச்சிட போகுது. அம்மாவுக்கு கறினா ரொம்ப வேற இஷ்டம். அதான் சொல்றேன், அண்ணன் வந்ததும் மறக்காம சொல்லிடுங்க, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு முன்கூட்டியே ஒரு புக்கிங்க போட்டு வச்சிடலாம். ஏன் தங்கம் அத்தையும் அங்கெல்லாம் அனுப்பி கஷ்டப்படுத்திக்கிட்டு? பரவாயில்ல, நம்ம மருமகளுக்கு அது நம்ம மேல கொஞ்சம் கரிசனை இருக்கு. இந்தா சங்கிலி கிடக்கு, வீட்லயே கட்டி வச்சிடலாம் வீடு. ரொம்ப சேட்டை பண்ணாங்கன்னா அப்புறம் என்ன செய்யணுமோ அப்ப பாத்துக்கலாம். ஐயோ அம்மா பாவம், உங்ககிட்டயும் வம்பு வாங்காத, அதிகமா வாய் பேசாதுன்னு சொன்னா கேக்குறியா? என்ன செய்ய இப்ப? ஐயோ அம்மாவுக்கு எவ்வளவு சூனியம் வச்சுட்டாலே. பிள்ளைவே காலையில சாமியாட்ட விளையாடுன்னு எல்லாத்தையும் கொண்டு அங்க போட்டுச்சுவே. அதை பார்த்துட்டு ஆத்தால மாவளும் எப்படி ஏமாந்து போயிருக்கலாம் பாரு. கிழவி என்னையா நீ பேசுன? இதை வச்சு ஒரு வாரத்துக்கு உனக்கு கஞ்சி தண்ணி இல்லாத உன்னை நான் கால்ராவில் படுக்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. எத்த எத்த எதுவும் கை கால்லாம் ஒரு பக்கமா இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அப்ப எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வர மைனி. என்ன நடி சொல்ல போற? என் அம்மாவுக்கு யாரோ செய்வன்னு வச்சுட்டாங்க, எங்க அம்மாவுக்கு பித்து பிடிச்சிருச்சுன்னு.